ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற மே பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சித்திரை பௌர்ணமி வர இருக்குது. சந்திரனுக்கே உரிய திங்கட்கிழமையான இந்த நாளில் சித்திரை பௌர்ணமி வரதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் திரும்ப வந்து கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு வருடம் வரையும் காத்திருக்கணும். அதனால் இந்த நாளை தவற விடாமல் கண்டிப்பாக எல்லாரும் வந்து சித்திரை பௌர்ணமி நாளால் வழிபாடு செஞ்சு பலனடையலாம்.
வாங்க
இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீடுகளில் திருவிளக்கு பூஜை செய்கிறது நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். கோவில்கள்லையும் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு திருவிளக்கு பூஜை செய்வாங்க. அதில் கலந்துக்கிறவந்தாலும் கலந்துக்கிடலாம், இல்லை நம்ம வீடுகள்லேயே வந்து செஞ்சுக்கிறந்தாலும் செஞ்சுக்கிடலாம். இப்போ அதற்கான ஏற்பாடுகள் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருவிளக்கு பூஜை செய்கிறதுக்கு இந்த மாதிரி குத்து விளக்கு தான் இருக்கணும். குத்து விளக்கு இருக்கிறது தான் நல்லது. தூப கலசம் ரெடி பண்ணியிருக்கேன். தீர்த்த சொம்பு, தாம்பூலத்தட்டு, ஆரத்தி தட்டு எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்திருக்கேன். அக்ஷதைக்கு மஞ்சள், குங்குமம், அக்ஷதை அரிசி எடுத்திருக்கேன். அக்ஷதை அரிசியில் மஞ்சள் சேர்த்துட்டு பச்சை கற்பூரமும் பன்னீரும் சேர்ந்து கலந்து வச்சுருக்கேன். அதற்கடுத்தது நம்ம வாழை இலை இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லாச்சும் நீங்கள் வந்து தாம்பூல தட்டிலே கூட வச்சுக்கிடலாம். அம்பாளுக்கு திரு குத்து விளக்கில் வந்து நம்ம மாங்கல்யம் கட்டணும். அதுக்கு கிழங்கு மஞ்சளும் தாலி கயிறும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை நிற வஸ்திரம் வைக்கிறது ரொம்ப விசேஷம், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். வளையல், மஞ்சள், குங்குமம் அதுக்கு பூக்கள், நம்மக்கிட்ட என்ன பழ வகை இருக்கோ வச்சுக்கிடலாம்.
அர்ச்சனை செய்கிற
நெல்லிக்கனி, மாதுளை, வாழைப்பழம் எது இருந்தாலும் வச்சுக்கிடலாம். நீங்கள் எந்த பழம் வைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு எலுமிச்சை பழமாச்சு நம்ம வச்சுக்கிடலாம்.
இப்போ ஒரு
மனையில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை நல்லா வந்து தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அவங்கள உட்கார வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி ஒரு மணப்பலகையை போட்டுட்டு வாழை இலை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாச்சும் இந்த மாதிரி தாம்பூலத்தட்டு வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு கைப்பிடி போல் பச்சரிசியை போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு ஏலக்காய், லவங்கம் ஒரு பதினோரு ரூபாய் காயின் வந்து அதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம வந்து குத்து விளக்கு நமக்கு வந்து தெரிஞ்ச அளவு வந்து நம்ம அவங்கள வந்து அலங்காரம் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி நான் வந்து மார்க்கெட்ஸ்க்கு போகிற கட்டை பேக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் வர வந்து ஸ்டிக்கை வந்து எடுத்துகிட்டு அந்த பேக் சைடு வந்து கட்டிட்டு அவங்களுக்கு வந்து வளையல் மாதிரி போட்டு செட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மாங்கல்யத்தை கட்டி விட்டுக்கிறேன். நெய்வேத்தியம் வந்து நீங்கள் கல்கண்டு சாதம், பால் சாதம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி எது வேணாலும் பால் பாயசம் எது வேணாலும் நம்மளுடைய இஷ்டம்தான் செஞ்சுட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ திருவிளக்க பூஜைக்காக எல்லாமே வந்து அம்மனுக்கு வாசனை நிறைந்த பூக்கள் இருந்தால் போடுவது நல்லது. போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதற்கடுத்தது நம்ம முழு முதற் கடவுளான விநாயகரை வந்து வெற்றிலையிலையோ இல்லை வந்து செம்பருத்தி இலை, அரச இலையிலையோ நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழம் இருந்தால் அவங்களுக்கு வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு
எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு திருவிளக்குக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச தாமரை கோலமோ இல்லை அஷ்டபத்ம கோலமோ இல்லை ஹிருதய கமல கோலமோ எது தெரியுமோ அதை வந்து நம்ம போட்டுக்கிடலாம்.
போட்டுட்டு அம்மனுக்கு எடுத்து வச்ச நெய்வேத்தியம், பழங்கள், அர்ச்சனை பொருட்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து கீழே உட்காந்து பூஜை செய்யாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன கிளாத் மாதிரி கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காந்து பூஜை செய்யுங்க. நீங்கள் பூஜை செய்யும்போது தீபம் எரியறது வந்து கிழக்கு நோக்கி எரியணும். நீங்கள் உட்காந்து பூஜை செய்கிறது வந்து வடக்கு நோக்கி உட்காந்து பூஜை செய்யணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
வடக்கு திசை குபேர திசை அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் வரக்கூடிய திசை வடக்கு திசை. அதனால் வடக்கு திசை நோக்கி தான் நீங்கள் உட்காந்து பூஜை செய்யணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாம் திருவிளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு முழு முதற் கடவுளான விநாயகரை வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு விநாயகர்கிட்ட நீங்கள் வந்து உத்தரவு வாங்கிக்கோங்க. இந்த திருவிளக்கு பூஜையை நாங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், எங்களுக்கு சகல செல்வமும் கிடைக்கணும், எந்த தடை இல்லாமல் இந்த பூஜை நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு உங்களுடைய குல தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதற்கு அடுத்தது தான் நீங்கள் திருவிளக்கே வந்து தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறது கிழக்கு நோக்கி ஏற்றிட்டு நீங்கள் வடக்கு நோக்கி உட்காந்துக்கிட்டு இப்போ அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல வந்து அர்ச்சனை வந்து இதுதான் ரிஷப முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷப முத்திரையால் நாம் வந்து எடுத்து மேலிருந்து கீழே வர மாதிரி நம்ம மூன்று முறை வந்து அவங்களுக்கு மஞ்சள் அர்ச்சனை, குங்குமம் அர்ச்சனை, அக்ஷதை அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமியுடைய துதி தெரிஞ்சால் நீங்கள் வந்து அர்ச்சனை சொல்லிகிட்டே நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை உங்களுக்கு தெரியலனாலும் நீங்கள் செல்ஃபோன்ஸில் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம குங்குமம் அர்ச்சனை, மஞ்சள் அர்ச்சனை இந்த மாதிரி செஞ்சுட்டே வரலாம். ஏன்னா இந்த மாதிரி மூன்று முறை தான் செய்யணும். குத்து விளக்கில் வந்து சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, லக்ஷ்மி தாயார், பிரம்மா, சரஸ்வதி இவங்க மூன்று பேருமே வந்து வாசம் புரிவாங்க. மேலே இருக்கிற பகுதி சிவனும் பார்வதியும் இருக்கிறதாகவும், நடுமைய பகுதி ம மகாலட்சுமியும் விஷ்ணுவும் இருக்கிறதாகவும், கீழ்மைய பகுதி பிரம்மாவும் சரஸ்வதியும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் நம்ம மூன்று பேருக்கும் வந்து சேர்த்த மாதிரி நம்ம அர்ச்சனைகள் செய்து நம்ம அவங்க பாதத்தில் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான வழிபாடு செஞ்சாலும் அதற்கு பல கோடி மதிப்பு மிக்க நன்மைகள் தான் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சமர்ப்பணம் செய்யணும்.
அதனால் சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக தவற விடாமல் நீங்கள் திருவிளக்கு பூஜையை வீடுகளில் செய்யுங்க.
இப்போ திருவிளக்கு பூஜை எப்படி வந்து ஏற்பாடு செய்து வழிபாடு செய்யணும்னு பார்த்தாச்சு. இப்போ திருவிளக்கு பூஜை எப்படி தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவலோகத்தில் நம்ம பார்வதி தாயார் வந்து அந்த காலத்திலேயே வந்து பெண்களுக்காக பார்வதி தாயார் போராடி வந்தது தான் திருவிளக்கு பூஜை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவலோகத்தில் ஆண்கள் மட்டுமே, ஆண் தேவர்கள் மட்டுமே வந்து யாகங்கள், வேள்விகள், யாகங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் பெண்கள் வந்து அதில் கலந்துக்க முடியாதான். அந்த நேரத்தில் நம்ம பார்வதி தாயார் என்ன பண்ணியிருக்காங்க, சிவபெருமான் கிட்ட போயிட்டு ஆண்கள் மட்டும்தான் இந்த வேள்விகள் யாகங்கள் செய்யணுமா, ஏன் பெண்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் மேலாடை இல்லாமல் வழிபாடு செய்ய முடியும், பெண்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு பார்வதி தாயார் வந்து ரொம்ப போராடினாங்களாம். எங்களுக்கு தெரியாது, பெண்களுக்காக ஆண்கள் மட்டும்தான் பலன் அடைகிறாங்களே, பெண்களுக்கு பலன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போராடிருக்காங்க. உடனே சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, வேள்விகள்லையும் யாகங்கள்லையும் கிடைக்கக்கூடிய பலன் வீடுகள்லையே நீங்கள் பெண்கள் இப்படி செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வேல்
அதுதான் திருவிளக்கு பூஜை. யார் ஒருவர் வந்து வீடுகளில் இந்த மாதிரி பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளி எந்த நாட்களில் வேணாலும் நம்ம செய்யலாம். யார் ஒருவர் வந்து சுமங்கலி பெண்கள் இந்த மாதிரி திருவிளக்கு பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வேள்விகள்லையும் யாகங்கள்லையும் இருக்கக்கூடிய பலன் நூற்றுக்கு நூறு பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லி அருள் அளித்தது தான் நம்ம திருவிளக்கு பூஜை.
வேள்விகளில் யாகங்களில் ஏற்படுத்துறதும் ஒரே அக்னி தீ தான். நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடிய தீபங்கள்லையும் ஒரே அக்னி தீ தான். ஆனால் பலன் எல்லாம் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொன்னாராம். அதுலேருந்து தான் திருவிளக்கு பூஜையை வீடுகளில் பெண்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பலனுள்ள திருவிளக்கு பூஜையை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பலனடைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.
Om Sri.
Mahalakshmi தாயே போற்றி போற்றி.